ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? We are expecting new baby soon. So அதுக்கு தான் இந்த சாமான்கள் வாங்கியிருக்கிறோம். ஸோ அதான் என்னென்ன சாமான் வாங்கியிருக்கேன்னு சொல்லி இந்த வீடியோவில் காட்ட போகிறோம். இது என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நப்பி சேஞ்ச் பேட். இப்போ இது வந்து இப்போ நப்பி எதுவும் பெட்டில் வச்சு சேஞ்ச் பண்ணுறேன்னு சொன்னால் அதை யூஸ் பண்ணலாம். அதோட இதாங்க இப்போ என் தூரத்துக்கு போகிறேன்னு சொன்னால் என் கார்லேயும் வச்சு கொண்டு போகலாம். கார்லேயும் வச்சு சேஞ்ச் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இது வந்து சாஃப்டான ஃபோம் மாதிரி. ஸோ இதில் வச்சு பேபின்ற நப்பியை சேஞ்ச் பண்ணலாம். இது என்ன சொன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வெட் வைப்ஸ். ஸோ நப்பி சேஞ்ச் பண்ணுறதுக்கு முதல்ல இந்த வைப்ஸ் யூஸ் பண்ணுறது. ஒரு பாக்ஸில் வந்து 480 வைப்ஸ் வந்து இதில் வருது. இப்போ இதான் இங்கே வந்து கூடுதலாக யூஸ் பண்ணுறது இந்த பிராண்ட். ஸோ அதை நாங்கள் வாங்கியிருக்கிறோம். அடுத்த இதை வந்து நப்பி பேக்ஸ். ஸோ நப்பியை டிஸ்போஸ் பண்ணுறதுக்கு இந்த பேக்கில் போட்டு டிஸ்போஸ் பண்ணலாம். அது ஒரு பேக்கில் வருது. இப்போ இதை என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இதான் நப்பீஸ். இந்த பிராண்ட் தான் நீங்கள் கூட யூஸ் பண்ணுறது, ஹக்கீஸ்ன்னு சொல்லி. அதை தான் நாங்களும் வாங்கியிருக்கிறோம். இது வந்து சைஸ் 1. ஸோ இது வந்து 108 நப்பீஸ் வருது இந்த பேக்கில் வந்து. நிறைய வாங்கலைன்னு சொன்னால் அடுத்த சைஸுக்கு டக்குன்னு மாறிடும். ஸோ அதனால் இப்போதைக்கு இது மட்டும் வாங்கியிருக்கு. இப்போ பார்த்துட்டு தேவையாண்டா இன்னொரு பாக்ஸ் வாங்கலாம். இப்போ இது என்னென்னு பார்த்தீங்கன்னா பேபின்ற hair and body wash. So இந்த பிராண்ட் தான், இந்த பிராண்ட்லேயே எல்லாம் வாங்கியிருக்கு. இது ஒரு பேபி பிராண்டுன்னு சொல்லி. ஸோ அதில் எல்லாத்தையும் வாங்கியிருக்கிறோம். ஸோ இது hair and body wash. இது வந்து மாய்ஸ்சரைசர். இது காயான்னு சொல்லி அந்த பிராண்ட். ஸோ மோஸ்ட்லி எல்லாம் நேச்சுரல் ஐட்டம்ஸ் தான் இதில் இருக்குது. ஸோ அதை தான் வாங்கியிருக்கு. இது வந்து பேபி பவுடர். ஸோ அது வாங்கியிருக்கு இதில். இது வந்து பேபி மசாஜ் ஆயில். ஸோ பேபிக்கு எப்படி கை கால் எதுவும் பிடிச்சி விடணும்னு சொன்னால் இந்த ஆயிலை போட்டு அதை செய்யலாம். ஸோ எல்லாமே ஒரே பிராண்ட் தான். அடுத்து எதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பேபின்ற உடுப்புகள் துவைக்கிறதுக்குன்னு சொல்லி அதுக்கு செப்பரேட்டாக ஒரு லாண்ட்ரி லிக்விட் இருக்குது. ஸோ அதை வாங்கியிருக்கிறோம். ஸோ இது வந்து சென்சிட்டிவ். ஸோ பேபிஸுக்கு இப்போ அவங்களோட ஸ்கின் வந்து சென்சிட்டிவாக இருக்கிறபடியாக இப்போ இதை போட்டால் அவங்களுக்கு ஸ்கின் ஒன்றும் இப்படி கடிக்கிற மாதிரி இருக்காது. ஸோ அதுக்காக அந்த இது வாங்கியிருக்கிறோம்.
இது என்னென்னு பார்த்தீங்கன்னா கோட் சோப். ஸோ பேபின்ற உடுப்பில் எதுவும் கையால் துவைக்கிறதுன்னு சொன்னால் இந்த சோப் போட்டு வாஷ் பண்ணுறது. நார்மல் சோப்புகளோட இது கொஞ்சம் ஸ்கினுக்கு நல்லாமன்னு சொல்லி இந்த இதை யூஸ் பண்ணுறோம். ஸோ ஒரு இரிட்டேஷன் ஒன்றும் இருக்காது பேபிஸ்ன்ற இதுக்கு. ஸோ அதுக்காக இதை யூஸ் பண்ணுறோம். அடுத்தது வந்து பேபி ஹெல்த் கேர் கிட்டுன்னு சொல்லி ஒன்று இருக்குது, அதை வாங்கினாங்க. ஸோ அதுக்குள்ளே வந்து இவ்வளோ ஐட்டமும் இருக்குது. திறந்து காட்டுறோம் உங்களுக்கு. அதுக்குள்ளே இவ்வளோ ஐட்டமும் வருது அந்த கிட்டுக்குள்ளே. சிப்பு, தெர்மோமீட்டர், நெயில் கட்டர், இது மருந்தெல்லாம் கொடுக்குறேன்னு சொன்னால் அந்த ட்ராப்பர் உண்டு. மற்ற ப்ரஷ்கள் இது என்ன சாமான் தெரியலை. ஸோ எல்லாம் அப்புறம் யூஸ் பண்ணுவோம். அடுத்தது வந்து பேபி ஃபீடிங் பாட்டில். நாங்கள் இந்த பிராண்ட் தான் வாங்கியிருக்கிறோம், டொமி டிபி. ஸோ அது இங்கே ஆஸ்திரேலியாவில் நிறைய பேர் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ நாங்களும் அதே வாங்கினாங்க. உள்ள என்ன இருக்குன்னு பார்ப்போம். ஸோ அதுக்குள்ளே இந்த ஐட்டம்ஸ் வருது. சூப்பி, இந்த சூப்பியை கழுவுறக்கு ஒரு கிளிப் மாதிரி ஒன்று வருது. மற்ற க்ளீன் பண்ணுற ப்ரஷ், சின்ன ப்ரஷ் உண்டு, இதெல்லாம் அதுக்குள்ளே வருது. இப்போ வந்து அதுக்குள்ளே 4 ஃபீடிங் பாட்டில் வருது. ஒரு சின்ன சைஸில் ரெண்டு வருது, இந்த சைஸில் ரெண்டு வருது. இது என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பேபிக்கு வாங்கின கொஞ்சம் உடுப்பு கொஞ்சம் வாங்கியிருக்கு பேபிஸுக்கு. ஸோ உடுப்புகள், மற்ற பேபிஸுக்கு டவல், அதுக்குள்ளே தடைக்கிற ஒரு துணி ஒன்று வருது. மற்ற இப்படி ஒரு டவல் ஒன்று வருது. தலையில் கோழி விடுறதுக்கு இப்படி இது ஒன்று வருது. இல்லை தலையில் கோழி விட்டால் அப்படியே இருக்கும் பேபியோட விழாமல்.
இது என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபீடிங் பாட்டில் ஸ்டெரிலைசர். ஸோ அந்த போத்தலில் க்ளீன் பண்ணுறதுக்கு இதுக்குள்ளே இந்த மிஷின் இருக்குது. ஸோ நார்மலாக வாஷ் பண்ணிவிட்டு ஸோ அப்படி அதுக்குள்ளே வச்சா 99.9% ஜெம்ஸை வந்து கில் பண்ணுவோன்னு போட்டிருக்குறாங்க. ஸோ இதான் இந்த பாட்டில் க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறது. அடுத்தது ஹாட் வாட்டர் எடுத்து வைக்கிறதுக்கு இந்த இது வாங்கி வாங்கியிருக்கு ஃப்ளாஸ் கொண்டு. இது வந்து தெர்மோஸ் பிராண்ட். ஸோ இது வந்து 24 ஹவர்ஸ் ஹாட் வாட்டர் ஊற்றினா ஹாட்டாக வச்சுருக்கோம். கோல்ட் வாட்டர் வச்சிங்கன்னா அதுவும் 24 ஹவர்ஸ் ஹோல்டாகவே வச்சுருக்கோம். ஸோ தெர்மோஸ் பிராண்டில் வாங்கியிருக்கு. இது என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நப்பி பேக். ஸோ அங்கே போகிறோன்னு சொன்னால் இந்த பேக்கில் நான் எல்லாத்தையும் வச்சு கொண்டு போகலாம். ஸோ இதில் வந்து ஃபீடிங் பாட்டில்ஸ் போத்தல் வைக்கிற பாக்கெட்டுகள் இருக்குது. சைடில் தண்ணி போத்தல் அதில் வைக்கலாம். பட் அந்த உள்ள நப்பீஸ், உடுப்புகள், டவல் எல்லாமே உள்ள வைக்கிற இடம் இருக்குது. ஸோ அது நப்பி பேக்குன்னு சொல்லியே கடையில் இருக்குது இப்படி. ஸோ இதில் இருக்கிற எல்லாமே நம்மளாம் அமேசான்லேருந்து ஆர்டர் பண்ணது. ஸோ ஃப்ரீ டெலிவரி ரெண்டு அதிலேருந்து எல்லாம் ஆர்டர் பண்ணேன். மற்ற அவங்கள்ட்ட எல்லா ஐட்டமுமே இருக்குது. ஸோ இங்கே அமேசானில் தான் ஆர்டர் பண்ணுற எல்லாத்தையும். மற்றது இது ஒன்று வாங்கினது. இது வந்து ஸ்ட்ரோலரில் கொழுவுறது. ஸ்ட்ரோலர்னு வாங்கலை. இது வந்து அதில் கொழுவிட்டு இதில் சாமான் வைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஃபோனில் அதில் வைக்கலாம். மற்றது ஒரு கப்போர்ட் ஹப் ஹோல்டர் இருக்குது. ஸோ எல்லாமே இப்படி ஸ்ட்ரோலரில் கொழுவிட்டால் சாமான் வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்னு சொல்லி இது வாங்கினது.
அடுத்தது வந்து பேபி கொட்டொண்டு வாங்கினாங்க. மெட்ரஸும் கொட்டும் சேர்த்து ஒரு டீல் போட்டிருந்தாங்க. ஸோ அதை ஆர்டர் பண்ணோம். இந்த மெட்ரஸ் வந்து அவங்க ஓரளவுக்கு வளரும் வரைக்கும் இதை யூஸ் பண்ணலாம். இதில் வந்து ஹைட் அட்ஜஸ்ட் பண்ணலாம். ஸோ அதுக்காக தான் இந்த இது வாங்கினாங்க. அடுத்ததாக வந்து நெப்பி சேஞ்ச் டேபிள் ஒன்று வாங்கியிருக்கு. இப்போ இது இருக்கிறதால இப்போ நெப்பி சேஞ்ச் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். ஏன்னு சொன்னால் ஒரு நாளைக்கு 10-15 நெப்பி சேஞ்ச் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ இது இருந்தால் நீங்கள் தொடர்ந்து குனிஞ்சு பேக் பெயின் எடுக்க தேவையில்லை. இருந்தால் நின்று கொண்டே நீங்கள் நெப்பி சேஞ்ச் வேலையை ஈஸியாக முடிக்கலாம்.
ஸோ இப்போதைக்கு இவ்வளோ சாமான் தான் வாங்கியிருக்கு. இவ்வளோ சாமான் தான் எங்களோட மைண்டுக்கு வந்தது. இன்னும் கொஞ்சம் சாமான் வாங்க வேண்டியிருக்கு தான். அதை கொஞ்சம் கொஞ்சம் வாங்குவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். டாட்டா, பாய் பாய்.